Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு பருப்பு உருண்டை குழம்பு. ஏற்கனவே நம்ம சேனலில் பருப்பு உருண்டையை வச்சு ஒரு மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். பட் இது வந்து பருப்பு உருண்டையை வச்சு காரக்குழம்பு அட்டகாசமாக இருக்கும். சாதத்து கூட அந்த பருப்பு உருண்டையை சுடசாத்தில் நெய் போட்டு அந்த பருப்பு உருண்டை கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மோர் சாதத்துக்கும் அந்த பருப்பு உருண்டை தொட்டுன்னு சாப்பிடலாம். வாங்க ஒரு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு, ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு, கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஹவர்ஸ் சோக் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 7 காஞ்ச மிளகாயும் ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டு தண்ணியே விடாமல் கொர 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 கொரன்னு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ கம்ப்ளீட்டாக தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டேன். வடிகட்டினதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நான் 2 போர்ஷனாக போட்டு அரைக்கிறேன். இது ஒரு போர்ஷன் போட்டுக்கிறேன், அப்புறம் இன்னொரு போர்ஷன் போட்டுக்கிறேன். இது அரைக்கும் போது ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு நான் காட்டுறேன். தண்ணியே விடாமல் இந்த பதத்துக்கு, ரொம்ப கொர கொரமும் இல்லாமல் ரொம்ப மையாவும் இல்லாமல் அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துருக்கேன். ஒரு பாத்திரத்துக்கு ஒரு போலுக்கு மாற்றிக்கிங்க. ஸோ ஒரு பேட்ச் எடுத்திருக்கேன், ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன். இதையும் அரைச்சி எடுத்துன்னு வரேன். அடுத்த பேட்சையும் திரிச்சிட்டேன், சேர்த்துறேன். தண்ணியே விடாமல் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி, இந்த பருப்பு உருண்டைக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா கையில் பிசைஞ்சிருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் விருப்பப்படுறவங்க ஃபைனாக சாப் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம், ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம். நான் சேர்க்கலை, சேர்த்தா நல்லாயிருக்கும், சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, தண்ணியே விடாமல் அதே நேரத்தில் நர நரன்னு இருக்கு. பிடிச்சிங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பந்து மாதிரி வரும். ஸோ இது மாதிரி இது இங்கே இருக்கட்டும். இந்த பருப்பு உருண்டையை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்டீமர் வைக்கிறேன். கீழே தண்ணி வச்சு மூடி வைக்கிறேன். இது தண்ணி சுடட்டும். இப்போது நம்ம இதில் தான் அந்த உருண்டையை வந்து வேக வைக்க போகிறேன். இதில் எண்ணெய் சேர்த்துருங்க.
எண்ணெய் சேர்த்து எண்ணெயை வந்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இந்த மாதிரி பிடிச்சோம்ல, பிடிச்சது அப்படி ஓரமாக அசம்பிள் பண்ணுறேன். ஷேப் ஒன்றும் பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் விருப்பம். சில பேர் வந்து சிலிண்ட்ரிக் ஷேப் கூட பண்ணுவாங்க, அவங்கவுங்க உங்கள் விருப்பம். அது ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க. இந்த ஸ்டேஜ் இப்படி பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டில் பண்ணியிருக்கேன். இது ஒரு முறை. இன்னொன்று நான் கொஞ்சம் மாவை நிறுத்தின்னு இருக்கேன். இதில் ஒரு 2 உருண்டை பிடிக்கிறேன். இந்த 2 உருண்டையை நான் டைரக்டாக குழம்பு கொதிக்கும் போது சேர்ப்பேன். அப்படியும் செய்யலாம். சில பேருக்கு பயம் என்ன இருக்கணும்னா இது அலண்டு போயிடுமோன்னு இருக்கும். அலண்டு போகாது, தண்ணியே இல்லாமல். அதனால தான் அந்த 2 உங்களுக்கு தனியாக வச்சிருக்கேன். தண்ணியே இல்லாமல் பிடிச்சதுனால நிச்சயமாக அலண்டு போகாது. 2 உருண்டை நான் உங்களுக்கு இது கொதிக்கும் போது நான் உங்களுக்கு போட்டுட்டு எப்படின்றத காட்டுறேன். இப்போது அந்த குழம்பு செய்யறதுக்கு, பருப்பு உருண்டை குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சூடாட்டும். இந்த பக்கம் தண்ணி வச்சு ஸ்டீமர் வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த டிஷ்ஷு நல்லெண்ணெயில் பண்ணுறது நல்லது. நல்லெண்ணெய் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். இப்போ தண்ணி, நம்மளோட தண்ணி கொதிக்குது. நம்மளோட இந்த இது இருக்குல்ல, இப்படி வச்சிருங்க, மூடி போட்டுரும். எக்ஸாக்ட்லி 15 மினிட்ஸ், 15 நிமிஷம்க்கு அப்புறம் லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. 15 நிமிஷம்க்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்மளோட அந்த பருப்பு உருண்டை நல்லா வெந்துடும். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டு எடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்கிறேன். கடுகு கிராக்கில் ஆகட்டும் நல்லா. சின்னதாக ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு பிஞ்ச் ஜீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இந்த ஸ்டேஜ்லையும் சரி, நான் அரைக்கும் போது ஜீரகம் சேர்த்தேன், அந்த ஸ்டேஜ்லையும் சரி, தேவைப்படுறவங்க பூண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். இங்கேயும் பூண்டு சேர்க்கலாம், சோம்பு சேர்க்கலாம். நான் சேர்க்கலை. விருப்பப்படுறவங்க பூண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2 பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், சேர்த்துட்டேன். 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். நான் ஒரு 15-20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கொத்தமல்லி தான், கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ண சின்ன வெங்காயம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு.
இந்த ஸ்டேஜில் வேணுன்றவங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு கால் மூடி தேங்காய் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காய் ஜீரகம் தண்ணி விட்டு அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம போட்ட வெங்காயம் நல்லா பிங்க் கலர் மாறி வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரே ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுருங்க. தனி மிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் 1 டீஸ்பூன் போடுறேன். இந்த சின்ன ஸ்பூனில் குவியில 1 2 தனியாத்தூள் போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா ஒரு பரட்டி பரட்டி விடுங்க. இந்த எண்ணெயில் நல்லா ஒரு பரட்டி பரட்டிட்டு கலர் மாறுறதுக்குள்ள ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருங்க முதல்ல. இப்போது இந்த தக்காளி நல்லா குழசலாக வெந்து நம்ம போட்ட மசாலா தூள் 2 பச்சை வாசனை போய் வர வரைக்கும் cook பண்ணு. இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளிலாம் நல்லா குழசலாக வெந்து தக்காளி போட்ட இடமே தெரியல, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் கரைச்ச புளி வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் புளி, 50 கிராம் புளி தண்ணி விட்டுருக்கேன். இந்த உப்பு புளிப்பு காரம்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லம். இப்போது புளியும் நல்லா வெந்து எண்ணெய் பிரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட். நல்ல ஒரு கொதி வரட்டும். இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நம்மளோட புளித்தண்ணி நல்ல ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போடுறேன்.
கொதி வருதா? இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக நான் 2 உருண்டை எடுத்து வச்சேன்ல, வேக வைக்காம, அந்த உருண்டையை இதில் சேர்த்துருங்க. நம்ம வேக வச்சது 15 நிமிஷம் ஆச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். திறந்தே வைங்க. இந்த உருண்டையை போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு 2 to 3 minutes allow பண்ணுங்க. அது நல்லா கொதிக்கட்டும், அதுலேயே கொதிக்கட்டும், செட் ஆகிடும். ஃபஸ்ட்டு செட் ஆகட்டும். இப்போது நம்மளோட இந்த உருண்டை இருக்குல்ல, இங்க பாருங்க, மெதுவாக நகர்த்தி விடுங்க. இந்த மாதிரியும் பண்ண முடியும். நான் ஏன் இந்த மாதிரி பண்ணலன்னா, நிறைய பேருக்கு அந்த தண்ணி போட்டு அரைச்சிட்டிங்கன்னா உளுந்து போயிடும். உளுந்து போச்சுன்னா குழம்பாயிடாது, வடகரி ஆகிடும், புளி போட்ட வடகரி ஆகிடும். அதனால தான் நான் வந்து சேஃபர் சைடுக்கு உங்களுக்கு 2 போட்டு காட்டுறேன். மற்ற இது வேக வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உருண்டை வந்து உடையாது. ஆனால் வேக வச்சு போடும்போது உருண்டை வந்து இது மாதிரி ஓப்பன் பண்ணி உருண்டை கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். உருண்டை சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. இப்படி எடுத்து வச்சிருங்க உருண்டையை, நல்லா ஆறட்டும். இங்கே பார்த்தீங்களா நம்ம உருண்டையை அப்படி இருக்கா? ஸோ இப்படி ஆக்சுவலாக உருண்டை குழம்பு இப்படி தான் பண்ணணும். அந்த குழம்போடு சேர்ந்து அது வெந்து வந்ததுன்னா அதோட டேஸ்ட்டே தனி, வேக வச்சு சேர்க்கறதோட டேஸ்ட்டு தனி. இப்போ நம்ம குழம்பு திக்காயிட்டு வருது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட உருண்டை. இப்போது நம்ம இந்த வேக வச்சு வச்சிருக்கோம்ல, வேக வச்ச உருண்டை ஆறி இருக்கு. இதை வந்து எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மெதுவாக ஜென்டிலாக ஒரு பரட்டு பரட்டு. நல்ல ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போது நம்மளோட குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் மெதுவாக. இந்த தேங்காய் பேஸ்ட் போட்ட உடனே கலர் மாறிட்டு பார்த்தீங்களா? தேங்காய் பேஸ்டாகவும் சேர்க்கலாம், விருப்பப்படுறவங்க தேங்காய் பாலும் சேர்க்கலாம். ஸ்லைட்டாக ஒரு கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு தயார். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் இதை நல்ல ஒரு பரட்டு பரட்டி. நான் வந்து பருப்பு உருண்டை நல்லா பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இதே ரெண்டு ரெண்டாக சின்ன சின்னதாக கூட நீங்கள் போடலாம். ஸோ நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு தயார். அட்டகாசமான ரெசிபி, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து பூண்டு சோம்பு வேணுங்கிறவங்க அந்த நம்ம வடமாவு அந்த இது பருப்பை ஊற வச்சு அரைக்கும் போது பூண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போது சோம்பு சேர்த்துக்கலாம். உங்க விருப்பம்தான். நான் சோம்பும் பூண்டும் சேர்க்கலை. நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு தயார். நம்மளோட பருப்பு உருண்டை வச்சு செஞ்ச ஒரு குழம்பு, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் இந்த வீடியோ கூடவே நான் ஏற்கனவே பருப்பு உருண்டை வச்சு ஒரு மோர் குழம்பு செஞ்சுருக்கேன். அந்த லிங்க் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்க. ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. அக்கேஷன்ஸில், ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனில் செய்ய முடியும், இல்லை வீட்டில் லீஸ்டாக இருக்கும்போது செய்ய முடியும். செஞ்சு பாருங்க. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.